வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு வராகி அம்மனுடைய வழிபாடு பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து திங்கட்கிழமை சாயந்தரம் மாலை நேரத்தில் வந்து எடுத்தது. திங்கட்கிழமையே வந்து பஞ்சமி நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது இல்லையா? ஸோ நான் இரவு நேர பூஜையை தான் அதிகமாக செய்வேன். பஞ்சமியை பொறுத்த வரைக்கும் இந்த இரவு நேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார வராகி அம்மனுக்கு நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் இந்த நவராத்திரி காலகட்டங்களில் அம்பாளுக்கு வந்து பஞ்சமி அன்னைக்கு நம்ம அபிஷேக வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், நவராத்திரி விழா வந்து நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாவது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் சூழ்நிலை நம்மளால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஒரு 5 டேஸ் கழித்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அன்னைக்கு தினமே வந்து பஞ்சமியும் வந்ததால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யணும். ஸோ அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய போர்ப்படை தளபதி. ஸோ அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்து ரொம்ப விசேஷமும் கூட இந்த நவராத்திரி டைமில். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யும்போது நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த 10 நாளில் ஒரே ஒரு நாளாவது யாராவது நம்ம வீட்டுக்கு வரணும், அதாவது நான் கூப்பிடாமலே வர அந்த ஒரு சுமங்கலி பெண் வந்து எனக்கு அம்பாலாவே தெரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நம்ம எப்போவுமே தாம்பூலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் அந்த தாம்பூலம் ஒருத்தருக்காவது தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கூட நான் கூப்பிட்டு அந்த அதை தாம்பூலம் கொடுக்கறத விட யாராவது நான் அழைக்காம வராங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவங்க வந்து சாட்சாத் அம்பாலாவே நான் வந்து நினச்சிப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு சுவாமி கும்பிடும்போது கூட இந்த 10 நாளில் ஒரு நாளாவது ஏதாவது ஒரு பெண் வந்து நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களா, அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்க மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் அபிஷேகம் செஞ்சேன். அது மிராக்கள் தாங்க, என்னால் நம்பவே முடியல. சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன் குழந்தைங்களோட. அப்போ வந்து என்னோட ஊர் தான் அவங்க. ஸோ என்னோட தங்கச்சி மாதிரி அவங்க வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. குழந்தைக்கு பர்த்டே சொல்லியிருந்தாங்க. ஸோ பர்த்டே செலிப்ரேஷனுக்காக இன்வைட் பண்ண வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது வந்து நானுமே எதிர்பார்க்கல. அந்த குழந்தையோட பர்த்டே கூட எனக்கு ஞாபகத்தில் இல்லை, நானும் எதிர்பார்க்கல. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம மனசில் நினச்சது உடனே நடக்குது அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம் தானே.
அதாவது பெரிய விஷயங்கள் நம்ம நடந்தால் தான் சந்தோஷப்படணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் யதார்த்தமாக நடக்கும்போது மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். அது வந்து நேற்று நான் வந்து ஃபீல் பண்ணியிருந்தேன். அவங்க வந்ததும் அவங்களுக்கு வந்து வீட்டில் எப்போவுமே ஜாக்கெட் பிட் வந்து இருக்கும். மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் இது எப்போவுமே வீட்டில் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்பியிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இந்த நவராத்திரி டைமில் ஒருத்தருக்காவது நான் தாம்பூலம் கொடுத்துட மாட்டேனா, அதுவும் நான் அழைக்காம ஏதாவது ஒரு பெண் வந்து நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சேன். அது வந்து அந்த பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வெளியில போனதுமே எனக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அம்பாளுக்கு வந்து இன்னைக்கு மஞ்சள், அதுக்கப்புறம் மாதுளம்பழம், பால் அபிஷேகம், தயிர், சந்தனம் இதெல்லாம் தான் வச்சு அபிஷேகம் செஞ்சுருந்தேன். வராகி அம்மனுக்கு நாம் நிவேதனமாக கூட மாதுளம் பழத்தை உரித்து அந்த முத்துக்களாக வந்து நாம் அம்பாளுக்கு நிவேதனம் கொடுக்கலாம். அதே போல் சுண்டல் வகைகள் வந்து கொடுக்கலாம், வேர்க்கடலை கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நான் சக்கரவள்ளி கிழங்கு கொடுக்கலாம், சர்க்கரை பொங்கல் வந்து கொடுக்கலாம், பால் பாயாசம் கொடுக்கலாம். இப்படி நம்மளால் என்ன முடியுதோ அம்பாளுக்கு நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் காலையிலேருந்து பூஜை ரூம் கிளீனிங் ஒர்க் இருந்ததால் என்னால் வந்து அதிகமாக நிவேதனம் எதுவும் செய்ய முடியல. அதனால சுண்டல் வந்து வேக வச்சு அம்பாளுக்கு வந்து நிவேதனமாக வச்சுருந்தேன். அதோட அபிஷேக வழிபாடும் செஞ்சுருந்தேன். நாளைக்கு அதாவது செவ்வாய்க்கிழமை போல் நமக்கு சஷ்டி ஆரம்பிக்குது. அதனால செவ்வாய்க்கிழமை வழிபாடும் முருகனுடைய வேல் வழிபாடும் நாளைக்கு வந்து செய்வேன். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ரெகுலராக முருகன் வீடியோ வந்து கொடுக்க சொல்லியிருக்கீங்க. அவங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ரொம்ப சாரி சிஸ்டர், நான் வந்து என்னால் நானும் ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சில காரணம், குழந்தைங்க இருக்கிற வீடு இல்லையா, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். சில காரணத்தினால என்னால் கொடுக்க முடியறதில்ல. அகைன் அகைன் உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக எவ்ரி டியூஸ்டே உங்களுக்கு நான் வந்து முருகன் வழிபாடு அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம வீட்டு முருகனுடைய வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், முருகன் வந்து ரொம்ப பிடிக்குமா அவங்களுக்கு. ஸோ அந்த வேல், அந்த முருகப்பெருமான், அப்புறம் நான் புதுசாக ஒரு முருகனுடைய விக்கிரகம் வந்து வாங்கியிருப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப ரசித்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், கண்டிப்பாக நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சதுமே அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி நான் வழிபாடு முடிச்சிருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து இப்போ புதுசாக பூஜை எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மலர்கள் வந்து மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும். இது என்ன ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, நான் முன்னாடி ஈவினிங் தான், அதாவது முன்னாடி நாள் ஈவினிங் தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன், அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பூவு, அடுத்த நாள் நான் அந்த பூவோடவே நான் அபிஷேகம் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. வேணாம் சிஸ்டர், உங்களுக்கு பூவே கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த பழைய பூ, அதாவது ஒரு தடவை நீங்கள் வச்சு பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை எடுத்துருங்க, எடுத்துட்டு அகைன் பூஜை பண்ணுங்க.
உங்களுக்கு பூக்களே வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். பூக்கள் இல்லாமல் கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். ஆனால் ஆல்ரெடி வச்ச பூவை வந்து அப்படியே விட்டு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி எடுத்துருங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களால் அப்படி ரெகுலராக போட முடியல அப்படின்னா வில்வ இலைகளை வந்து வீட்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. வில்வ இலைகளுக்கு வந்து நிர்மால்யம் கிடையாது, அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது அம்பாளுக்கு எல்லாம் வழிபாடு செய்கிறீங்க, மகாலட்சுமி தாயாருக்கு பெருமாளுக்கெல்லாம் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பூக்கள் கிடைக்கலனா கூட துளசி வந்து எங்கேயுமே கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்போ சிவபெருமானுக்கெல்லாம் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வில்வ இலை வச்சு வழிபாடு செய்யுங்க. வில்வத்தை காட்டிலும் சிவனுக்கு உகந்தது வேறு எதுவுமே கிடையாது. அது வந்து நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஆனால் ஒரே பூவை வந்து வச்சு அடுத்தடுத்து பூஜை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வராகி அம்மனுக்கு சாரீ ட்ராப் பண்ணுற வீடியோ வந்து கேட்டுகிட்டே இருக்கேன். நான் நிறைய போஸ்ட் பண்ணிட்டேன், நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் இந்த வீடியோவில் அதை கொடுக்கல. அதுவும் இல்லாமல் ஒரு 2-3 ட்ரெஸ் வந்து நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ரெடிமேடாக ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கினேன். ஆனால் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே குட்டி குட்டி விக்கிரகம். என்னோடய விக்கிரகத்துக்கு மேலே அந்த ட்ரெஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை விட குட்டியாக எனக்கு கிடைக்கல. மேபி உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோ இந்த மாதிரி தான் கிடச்சிருந்துச்சு. இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அம்பாள் வந்து திருவாச்சி மேலே கீழேயும் வந்து மன மாதிரி இருக்கும். அந்த பத்ம பீடம், அதுக்கு மேலே திருவாச்சி இருக்கும். ஸோ கொஞ்சம் உயர்ந்த இதில் உக்காந்துருப்பாங்க, அதனால கரெக்டாக இருக்குது. இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு, மாரியம்மனுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அன்னபூர்ணி தாயாருக்கு இவங்களுக்கெல்லாம். ஸோ அதனால நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் ரெடி பண்ணி போடுற அந்த ட்ரெஸ் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அம்பாளுக்கு அந்த துணி வந்து சாத்துறோம் இல்லையா, அது. ஸோ அதையே நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அம்பாள் அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் இட்டு வஸ்திரம் சாத்தி அலங்காரம் பண்ணியாச்சு. அம்பாளுக்கு ரொம்ப உகந்த மந்திரம் காயத்ரி மந்திரம்லாம் சொல்லி அபிஷேகம் செய்யணும். எப்போவுமே அம்பாளுடைய வழிபாட்டில் நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுதே அந்த காயத்ரி மந்திரங்களை உச்சரிக்கிறது ரொம்ப விசேஷம். மந்திரங்களும் அபிஷேகமும் அந்த மணி ஓசையும் ஒரு சேர இருக்கணும். அப்போதான் அந்த அபிஷேக வழிபாட்டிற்கு பலன் அதிகம். ஸோ அதனால் கண்டிப்பாக அதை செய்யுங்க. எப்போ அபிஷேகம் செஞ்சாலும் மந்திர உபசாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் 5 நாட்கள் இந்த நவராத்திரி காலத்தில் முதல் 5 நாட்கள் என்னால் பூஜை செய்ய முடியல. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் தினந்தோறும் அம்பாளுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். ஸோ எனக்கு அப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கஷ்டமாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது கடவுளுக்கு கண்டிப்பாக நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய மனசை நான் தேத்திக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி வராகி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த குலதெய்வத்தை பற்றின ஒரு வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாட்டில் சில விஷயங்களை ரொம்ப நம்பி தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க. ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.